அட இப்படி ஒரு சம்பவம், அதுவும் கொங்கிலா? முதல் வெற்றியை தொடங்கிய பாஜக. தமிழகத்தில் யாரும் எதிர்பாராத அளவில் களத்தில் இறங்கி வேட்பாளர்களை தேர்வு செய்து அதிரடி காட்டிய பாஜக தற்போது களத்தில், அதுவும் கொங்கு மண்டலத்தில் பதிவு செய்த முதல் வெற்றி தற்போது மிகப்பெரிய அளவில் யாரும் எதிர்பாராத திருப்பத்தை கொங்கு மண்டலத்தில் உண்டாக்கியிருக்கிறது. கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த பொள்ளாச்சி பாஜக வேட்பாளராக நிறுத்தப்பட்ட பாஜக வேட்பாளர் vasanthrajan திமுக அதிமுக வேட்பாளர்களை அதிரச் செய்யும் வகையில் மிகப்பெரிய அதிரடி ஒன்றை செய்து திமுக மற்றும் அதிமுக வேட்பாளர்களை நம் வெற்றி கைவிட்டு போனதோ என நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். பொள்ளாச்சி நாடாளுமன்ற பகுதிக்கு உட்பட்ட பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்த vasanthrajan முதல் சந்திப்பில் நிர்வாகிகளை அதிரச் செய்திருக்கிறார். நிர்வாகிகள் மத்தியில் அறிமுகமான அன்றே பொள்ளாச்சி குப்பை கிடங்கு பற்றியும் போத்தனூர் ரயில்வே நிலையம் குறித்தும் குறிப்பாக ஆழியார் டேம் குறித்தும் vasanthrajan கிளை நிர்வாகிகள் மத்தியில் எடுத்துச் சொன்ன விதமும் மக்களை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்க வேண்டும் என vasanthrajan எடுத்த எடுப்பில் தெரிவித்த விஷயம் தற்போது ஒட்டுமொத்த பொள்ளாச்சி அரசியல் கட்சியினரையும் பேசுபொருளாக மாற்றியிருக்கிறது. இதுவரை திமுக அதிமுக நிர்வாகிகள் சொந்த சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளை சந்திக்காத நிலையில் இவர் தேர்தல் வேலைகளை முடித்துவிட்டு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான வேலைகளில் அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கிறாராம். நாளை மறுநாள் நடைபெறும் வேட்புமனு தாக்கல் நிகழ்ச்சிக்கு பொள்ளாச்சி பாஜக வேட்பாளர் vasanthrajan தயாராகி வருவது களத்தில் எங்கு பார்த்தாலும் பாஜக வேட்பாளர் மட்டுமே தெரிவதும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி என்பது பாஜகவிற்கு வெற்றியை உறுதி செய்யும் பணிகளில் ஒன்றாக மாறியிருப்பது பொள்ளாச்சி பாஜகவினரை மட்டுமின்றி ஒட்டுமொத்த கொங்கு மண்டல பாஜக ஆதரவாளர்களை மகிழ்ச்சியடைய செய்திருக்கிறது. கோவையில் ஒரு பக்கம் அண்ணாமலை திராவிட கட்சிகளை கலக்கிக் கொண்டிருக்க, மறுபுறம் பொள்ளாச்சியில் vasanthrajan களப்பணியை தீவிரப்படுத்தி இருப்பது கொங்கில் பாஜக மிக பெரிய வெற்றியை பொள்ளாச்சியிலிருந்து பதிவு செய்வது உறுதியாகி இருக்கிறது.
நரேந்திர மோடி உலகம் போற்றக்கூடிய ஒற்றுமை ஒப்பற்ற தலைவர், இந்தியாவை உலகத்திலே உயர்த்தி நிறுத்திய ஒரு தலைவன், தமிழ் மீதும் தமிழ்நாட்டு மீதும் மிகுந்த பாசம் கொண்ட தலைவன். அவர் மீது அன்பு மழையை பொழிகிறார்கள் தமிழக மக்கள். அதே போல திமுக அதிமுகவுடைய ஊழல் முகத்திரையை கிழித்தெறிவதற்காக துணிச்சலாக வரக்கூடிய அண்ணாமலையை பார்த்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் திமுக அதிமுகக்கு மாற்றாக இப்படி ஒரு புரட்சி தமிழகத்தில் ஏற்பட்டதே இல்லை. எங்க போனாலும் நாலு மணி நேரம் கழிச்சு போனாலும் பல நூறுக்கணக்கான பேர் ஆவலோடைய உற்சாகத்தோடைய காலையில ஆறு மணிக்கு எப்படி தொடங்குவோமோ அதே போல இரவு பதினோரு மணிக்கும் அதே உற்சாகத்தோட தொண்டர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களும் அது மாதிரிதான். இந்த முறை மிகப்பெரிய அலை வீசுகிறது தமிழகத்துல.
எத்தனாயிரம் பணத்தை கொடுத்தாலும், திராவிட கட்சிகள் கொடுத்தாலும் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி மிக பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்துல இந்த பொள்ளாச்சி பார்லிமெண்ட்ல ஜெயிக்க போகுது. ஏன்னா மக்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டு இருக்கு. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போயிருந்தா ஐநூறு பேர் நின்றுட்டு மோடி சர்க்கார் two thousand twenty four Modi once more அப்படின்னு சொல்லி ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட நிர்வாகிகள் அவ்வளோ ஆர்வமாக இந்த முறை மோடி ஜெயிக்க வேண்டும் என்றதுக்காக பணியாற்றுகிறார். பாரதிய ஜனதா கட்சி அல்லாதவர்கள் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ரோட்ல போய் ஒரு குழந்தைகிட்ட கேளுங்க, பெரியவங்க கிட்ட கேளுங்க, விவசாயி கிட்ட கேளுங்க, பெண்கள் கிட்ட கேளுங்க, யார் ஆட்சிக்கு வருவா? அது கன்னியாகுமரியில கேட்டாலும் சரி, பொள்ளாச்சியில கேட்டாலும் சரி, காஷ்மீர்ல கேட்டாலும் சரி, எல்லாம் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை மீண்டும் மோடி தான், மோடி தான் வரப்போறாரு, நானூறு சீட்டோடன்றது எல்லாம் உறுதிப்படுத்தி விட்டாங்க. இந்த சூழ்நிலையில அதிமுகக்கும் திமுகக்கும் ஓட்டு போட்டா அது வந்து செல்லாத ஓட்டு தான். அங்க போய் வெளிநடப்பு இருந்து செஞ்சுட்டு டீ காஃபி சாப்பிட்டு பார்லிமெண்ட்ல கேன்டீன்ல டீ காஃபி சாப்பிட்டு சும்மா இங்க வரப்போறான், ஒரு வரப்போறாங்க, ஒரு திட்டமும் நிறைவேற போறதில்லை. அப்படியே ஏற்கனவே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திமுக வேட்பாளர் கொடுத்த வாக்குறுதியை எதையுமே நிறைவேற்றவில்லை. வேட்பாளரை மாத்திட்டு இப்ப புது வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க. அஞ்சு வருஷம் ஜெயிச்சா அது ஒண்ணும் பண்ண மாட்டான், வேற வேட்பாளர் நிறுத்த போறாங்க. போன தடவை சொன்னியே, இந்த தடவை அது செஞ்சியா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்கணும், நீங்க தான் போய் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வாக்குறுதியா ஸ்டாலின் கொடுத்தார் ஐநூத்தி பதினோரு வாக்குறுதி, எதையுமே நிறைவேற்றவில்லை. மக்கள் எல்லாம் கொதி தெளிந்திருக்கிறாங்க. திமுக கட்சிக்காரன் மிகுந்த வெறுப்புல இருக்கான், ஐம்பது சதவீதத்துக்கு மேல. அதிமுகல கட்சி உடஞ்சு போச்சு, கூட்டணி சேர்வதற்கு ஆள் இல்லை. இவ்வளவு மோசமாக இவ்வளவு மோசமாக அதிமுக இருக்கான்னு அதிமுக கட்சிக்காரன் வேதனையில இருக்கான். இதை விட ஒரு நல்ல நாயகன் கிடைக்குமா? தலைவர்கள் எல்லாம் அதிமுக திமுகல கட்சி தொண்டன் எதிர்ப்பு நிலையில இருக்கான், சோர்வாக இருக்கிறான். ஆனா பிஜேபி தொண்டர்கள் எல்லாம் உற்சாகமாக இருக்கிறார்கள். அப்ப இந்த படை முன்னாடி அவங்க எல்லாம் மன வலிமை இழந்து நிற்கிறார்கள் எதிரிகள்லாம். இங்கெல்லாம் நம்ம ஜோஷா இருக்கோம் பிஜேபி காரங்கெல்லாம். இந்த படை முன்னாடி அந்த படை வந்து நிக்கவே முடியாத அளவுக்கு இந்த தடவை நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.